அநீதம் இழைத்து கொண்டோம். எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்து எங்களுக்கு கருணை காட்டாவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து கொள்வாயாக, எங்களுக்கு கருணை காட்டுவாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, அரஹமர் ராஹிமீன், கிருபையாளர்கள் மிக சிறந்த கிருபையாளனே, அன்பாளனே, அருளாளனே, எங்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து கொள்வாயாக. நீ சிறந்த மன்னிப்பாளன், மன்னிப்பை விரும்புகிறவன். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்து கொள்வாயாக. நாங்கள் செய்கிற பாவங்கள், குற்றங்கள், குறைகள் காரணமாக எங்களை தண்டித்து விடாதே, எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். நாங்கள் செய்கின்ற குறைகள், குற்றங்கள் காரணமாக எங்களுடைய துவாக்களை மறுத்து விடாதே, நிராகரித்து விடாதே யா அல்லாஹ். சிறந்த மன்னிப்பாளன் யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களை அறிந்த யா அல்லாஹ், அத்தனை பாவங்களை மன்னித்து கொள்வாயாக. எங்களில் யார் நோயாளிகளோ அவர்களுக்கு முழு சுகத்தை தந்தருள்வாயாக. யாருக்கு என்ன தேவைகள், ஹலாலான தேவைகள் இருக்கின்றனவோ அந்த தேவைகளை நீ பரிபூர்ணப்படுத்துவாயாக. என்னென்ன குறைகள் இருக்கின்றனவோ அந்த குறைகளை களைந்து நிவர்த்திப்பாயாக. எங்கள் ரட்சா, எங்களுடைய குடும்பங்களிலே யார் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு முழு சுகத்தை தந்து பல்வேறுபட்ட வியாதிகள், பிணிகள், மோசமான வியாதிகளிலிருந்து யா அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பாதுகாத்து கொள்வாயாக. எங்கள் குடும்பங்களிலே யாருக்கு பிள்ளை செல்வங்கள், ஆண் பெண் பிள்ளை செல்வங்கள் தேவையோ அவர்களுக்கு பிள்ளை செல்வங்களை தந்தருள்வாயாக. எங்கள் ரட்சகா, எங்களுடைய குடும்பங்களில் யாருக்கு நல்ல வரன்கள் தேவையோ அவர்களுக்கு சாலிகான ஜோடிகளை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் கடன் தொல்லையிலிருந்து லேசாக்குவாயாக. எங்கள் ரட்சகா, சாலை விபத்துக்களிலிருந்தும் விஷக்கடிகளிலிருந்தும் நாய்க்கடிகளிலிருந்தும் பல்வேறுபட்ட பலா முசீபத்துகளிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. வழுக்கி விழுவதிலிருந்தும் இடிபாடுகளில் சிக்கிக்கொள்வதிலிருந்தும் நெருப்பு நெருப்பிலே கரிவதிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. வெள்ளச் சேதங்களிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கவலையிலிருந்தும் விசனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் கடன் தொல்லையிலிருந்தும் ஆட்சியாளர்கள் அதிகாரிகளுடைய அடக்குமுறையிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. எங்களுக்கு முன்னும் பின்னும் வலப்பக்கம் இடப்பக்கம் மேல்பக்கம் கீழ்ப்பக்கம் எல்லா பகுதியிலிருந்தும் சிறந்த பாதுகாவலன் யா அல்லாஹ், நீ எங்கள் அனைவருக்கும் பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக. உள்ளூரிலேயும் வெளியூரிலேயும் வெளிநாடுகளிலேயும் வாழ்கின்ற எங்கள் மக்கள் யா அல்லாஹ், அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு மன நிறைவான வாழ்க்கையை தந்தல் புரிவாயாக. எங்கள் இரட்சகா, அவருடைய குடும்பங்களிலும் எங்கள் குடும்பங்கள் நிறைந்த பரக்கத்தையும் ரஹமத்தையும் தந்தல் புரிவாயாக. எல்லோருக்கும் யா அல்லாஹ் எல்லா வகையான நல வளங்களையும் சௌபாக்கியங்களையும் தந்தல் புரிவாயாக.
எங்கள் ரட்சா எங்களுக்கு ஹலாலான ரிசுக்கை தந்தல் புரிவாயாக. ஹராமிலிருந்து எங்களை விலக்கி வைப்பாயாக. பிறருக்கு சுஜூது செய்வதிலிருந்து எங்களுடைய நெற்றிகளை காத்தது போன்று பிறரிடத்திலே கையேந்துவதிலிருந்து எங்களுடைய கரங்களை நீ காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், உலகம் முழுவதும் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, துன்புறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு யா அல்லாஹ் நீ துணை நிற்பாயாக. சிறந்த பாதுகாவலன் யா அல்லாஹ். கலிமாவை சொன்ன அந்த மக்கள் யா அல்லாஹ், இறை தூதரை ஏற்றுக்கொண்ட அம்மக்கள் யா அல்லாஹ், அம்மக்களுக்கு யா அல்லாஹ் அவருடைய பிரச்சனையிலிருந்து நல்ல தீர்வுகளை தந்தல் புரிவாயாக. பலஸ்தீன் மக்களுக்கு யா அல்லாஹ் நிம்மதியையும் அமைதியையும் ஹலாலான ரிசுக்கையும் நல்ல இருப்பிடங்களையும் நல்ல உடுப்புகளையும் அவர்களுக்கு தந்தல் புரிவாயாக. அங்கு யா அல்லாஹ் பள்ளிவாசல்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது, மதரசாக்கள் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கின்றன. யா அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல மறுவாழ்வை தந்தல் புரிவாயாக. யகூதிகள் இஸ்ராயலிகளுடைய அந்த சோதனையிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. அவர்களுடைய சூழ்ச்சிகளை யா அல்லாஹ் முறியடிப்பாயாக. முஸ்லிம்களுக்கு எதிரிகளாக விரோதிகளாக இருந்து கொண்டு யார் முஸ்லிம்களுக்கு எதிராக சூழ்ச்சி வலை பின்னி கொண்டிருக்கிறார்களோ அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் நீ முறியடித்து விடுவாயாக. எங்கள் ரட்சகா எங்களுக்கும் எங்களை சுற்றி வாழ்கின்ற எல்லா மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் முஸ்லீம் அல்லாதோர் எல்லோருக்கும் யா அல்லாஹ் எல்லா வகையான நன்மைகளையும் பரக்கத்தைகளையும் ஹிதாயத்தையும் தந்தல் புரிவாயாக. எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் தந்தல் புரிவாயாக. யாரெல்லாம் எங்களிடத்திலே துஆ செய்யும்படி வசி கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய அந்த மனக்கிடக்கையிலே அவருடைய அந்த ஹலாலான தேவைகளை நீ பூர்த்தி செய்வாயாக. அவருடைய பிழைகளை பொறுத்து கொள்வாயாக. அவர்களுக்கும் எங்களுக்கும் நல்லுதவி செய்வாயாக. அவர்களுக்கும் எங்களுக்கும் ஹலாலான ரிசுக்கை தந்தல் புரிவாயாக. எங்கள் ரட்சகா அந்த துஆ மஜ்லிஸிலே சிறுவர்களும் பெரியோர்களும் குழுமியிருந்து இந்த துஆக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், ஆமீன் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த துஆ மஜ்லிஸுடைய பரக்கத்தின் காரணமாக எங்களுக்கும் எங்கள் ஊரார் உற்றார் உம்மத்தார் உலகத்தார் அத்தனை பேருக்கும் யா அல்லாஹ் நிறைந்த பரக்கத்தையும் ரஹமத்தையும் தந்தல் புரிவாயாக. உன்னுடைய திருப்பொருத்தத்தையும் உன்னுடைய திருத்தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஷஃபாத்தையும் நல்லோர்கள் நாதாக்கள் எல்லோருடைய துஆ பரக்கத்தையும் எங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா மா கான சாலிஹா வாசில்ஹ் லனா மா கான ஃபாசிதா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தம் வ கினா அதாபன்னார். ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நாங்கள் சிறுபிள்ளைகளாக இருக்கிற போது எங்கள் பெற்றோர் கருணையோடு எங்களை வளர்த்து ஆளாக்கியது போன்று எங்கள் பெற்றோருக்கு கருணை காட்டி யா அல்லாஹ்வுடைய கபறுகளை ஒளிமயமாக ஆக்கி எங்களுக்கும் அவர்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சோனபதியை தந்தல் புரிவாயாக. ஸல்லி அலா நபி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.